நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருகத் தஞ்சத் அருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவோம். அடியார்களே வாருங்கள். முதலில் ஐந்து கரங்களை உடைய ஆனைமுகப் பெருமானின் திருவடிகளை பணிந்து வணங்கி பிறகு நம்முடைய அனுபூதி வழிபாட்டை தொடங்கு தொடங்குவோம். அது நம் மரபு. எந்த வினையை தொடங்கும் போதும் விநாயகன் திருவடி தொழுது உயர்ந்த நெறி என்று முன்னோர் வகுத்ததை நாமும் பின்பற்றுவோம். பிள்ளையாரின் அன்பு தம்பிக்கல்லவா இந்த பாமாலை சூட்டப் போகின்றோம். சாதாரண வாடி விழும் பூக்களால் ஆன மாலை அல்ல இது. வாடாத தெய்வத்தன்மை பொருந்திய பாக்களால் செம்மையான இனிய சொற்களையே பூக்களாக சேர்த்து கட்டிய அருள் மாலை. நம்முடைய அருணகிரிநாத பெருமான் அருளிய கந்தர் அனுபூதி மாலையாகும். இது தம்பிக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என அண்ணன் எதிர்பார்ப்பார் இல்லையா? அதனால் தான் செஞ்சொல் புனைமாலை சூட்ட இசைவு கேட்போம். இந்த அனுபூதி பாடல்களை பாடும்போதும் கல்லை விடவும் கடினமானதான நம் நெஞ்ச கனகல்லும் உருகிவிடும். எளிமையாக அல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் விட்டு உருகி அன்பால் பக்தியால் நீராகப் போகும். அப்புறம் என்ன? அந்த மாலையை சண்முகனுடைய திருவடிகளில் அடைக்கலம் ஏற்றுக்கொள் எனச் சொல்லி வணங்குவோம். அதற்காகவே அண்ணனுக்கு முதல் வழிபாடாக இந்த நெஞ்ச கனகெல்லாம் நெகிழ்ந்துருகின்ற வகையிலே நாம் பாமாலை சூட்டி பூமாலையாக முருகப்பெருமானுக்கு சூட்டுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.